கேளாதலிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணையால் நல்லநிலை பதத்தில் நாடியிற்கொள்ளும் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினை ஆண்டருள் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. எல்லாரும் எப்படி இருக்கேள்? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ரமணர் அனுகிரகத்தில், அருணாச்சலன் அப்பா அனுகிரகத்தில். அதாவது சின்ன சின்ன ஸ்லோக புக்கோட அருமை அது வந்து நான் அங்கேயே ஒரு சப்ஸ்கிரைபர்கிட்ட சொன்னேன். அப்பா கொடுத்துருக்கிற இந்த சந்தியாவந்தன புக்கு ஆவணி அவிட்டத்துக்கு போனெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கார். அதில் இருக்கிற அந்த பழைய லிஃப்கோ புக்கு, சந்தியாவந்தன புக்கு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஸ்லோகம் புக்குங்கள், தேவார பாராயண திரட்டு, சின் திருப்புகழ் கண்டென்ஸ்டு இது, இதெல்லாம் இதோட அருமை நமக்கு வந்து சொல்லி மாளாது. இங்கே வ இங்கே வரும்போது தெரியும், இந்த அருமை தெரியும். நம்ம பகவானோட நான்யார் எல்லாம் எடுத்துன்னு நம்ம பகவான் தான் என்றைக்கும் நமக்கு இருக்கார், எல்லா இடத்துலையும் அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் அப்படின்னு அந்த அக்ஷர மணமாலை. அதாவது இப்போது புஸ்தகம் இல்லை, பகவானை வந்து மனசு மைண்டுக்குள்ளே எது எதெல்லாம் போயிருக்கோ அதை வச்சுன்னு தான் பகவானை பேச முடியும் அப்படின்னு. இப்போ சிவபிரகாசம் பிள்ளைன்னு தோன்றுறது, திடீர்னு முருகனார்னு தோன்றுறது, முருகனாரோட சந்நிதி முறை புஸ்தகம் இல்லை, எங்கே வெயிட்டு எடுத்துன்னு வரல, பவர் ஆஃப் பிரசன்ஸ் டேவிட் காட்மேனோட புஸ்தகம் இல்லை, ஆனால் பகவான் ஹிருதயத்தில் இருக்கார். அந்த நான் என்றுதி உதியாது இல்லை நிலை, அந்த நிலை வந்து பகவான் எந்த எல்லா இடத்துலையும் ஸ்புரிச்சுன்னு இருக்காது. அதை வந்து நம்ம தியானம் பண்ணுறது தான் பிறவி பயன். வேறு என்னத்தை சொல்கிறதுனா, பாருங்க, அந்த அக்ஷரமணமாலை எடுத்துன்னு வந்திருக்கேன். நூலறிவறியா பேதைய நின்றன் மாலறிவருத்தருள் அருணாச்சலா. நூல்களை சுட்டிக்காட்ட பெற்ற மெய்ப்பொருளை காண இயலாத பேதையன் யான் எனக்கு ஏற்பட்ட மய மயக்கத்தை நீக்கி நீ அருள் அருணாச்சலா. நெக்கு நெக்குருகியான் புக்கிட உனை புக நக்கனா நின்றனை அருணாச்சலா. உள்ளம் நெக்குருகி உன்னை சேர உள்ளே புகுந்தபோது நீ யாதொரு ஆவரணமும் இல்லாமல் நின்றாய் அருணாச்சலா. நெக்கு நெக்கு உருகி உள்ளத்தை நம்ம வந்து உருகணும், அதுதான் வந்து அழுதால் அவனை பெறலாமே அப்படின்ட்டு. வேற இன்னும் எனக்கு அதாவது இது வந்து பகவான் நமக்கு வந்து ஒரு ரியல் டெஸ்ட் கொடுத்துருக்கார் அப்படின்னு நான் நினைப்பேன். என்னன்னாக்கா, மற்றவாளுக்கெல்லாம் எப்படியோ நம்ம இந்த டிவோட்டிஸ்க்கு நமக்கு இந்த நிருதிலிங்கம் அருணாச்சலம் தான் கதி. இந்த மாதிரி ஒரு இது வரும்பொழுதும் கடல் கடந்து அந்த நிருதிலிங்கம் மனசில் வந்தது. அப்போது நம்மளுக்கு எது இதெல்லாம் மனசில் ரொம்ப பதிஞ்சிருக்கோ அது வரும் பத்தில. அந்த நிருதிலிங்கம் ஏதோ ஒரு மயக்கத்தில் இருக்க மாதிரி இருக்கிறச்ச அந்த நிருதிலிங்கம், அதாவது நம்மளுக்கு அப்படியே ஒரு கொல்லுன்னு அந்த ஒரு வைப்ரேஷன் ஒரு இல்லாத ஒரு பிரதேசத்தில் வந்துட்டு அந்த நிருதிலிங்கம் மனசில் வந்தது. அதுக்கப்புறம் ரமணாசிரமம், காலம்பரை ரமணர் ச சமாதியில் போடுற அந்த வேத இதெல்லாம் கேட்டுன்னு இருக்கிறது. அதே மாதிரியே எல்லாமே அன்னி அதே நான் முன்னாடியே சொன்னேனே, ஸ்தோத்திரமாலா சின்ன சின்ன புக்கு இருந்தாலும் சரி, நமக்கு எல்லாத்துலேயுமே வந்து ஒரு அந்த ஒரு அனுகிரகத்தை உணர முடியறது. எப்படி வந்து கிருஷ்ணரை பிரிஞ்சு ராதே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு உருகி இருந்தாலோ அந்த மாதிரி பகவானை நம்ம உருகி நம்ம எங்கே இருந்தாலும் அவனை நாமத்தை சொல்லின்னு இருப்போம். நம்மளாம் ரொம்ப சாதாரணமானவா, நமக்கு வந்து அருணாச்சலத்தை தவிர வேறு எதுவும் தெரியாது. நம்ம அப்படியே அந்த மலையே போகிறோம். சேஷாத்ரி சுவாமிகள் கேன்டீனில் ஏழு இருபதுக்கு போய் அந்த ஒரு இட்லி பொங்கல் சாப்பிட்டுட்டு போருமே, அப்படியே இருக்கலாமே அப்படிங்கும் பொழுதோ என்ன கணக்கு அப்பா வச்சுருக்கார் அப்படிங்கிறது நமக்கு யாருக்குமே தெரியாது. எப்படியா இருந்தாலும் கரை சேர்த்துருவார் அருணாச்சலர். நம்ம எல்லாரையும் பகவானை நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். சேஷாத்ரி சுவாமிகள் இருக்கார். சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கே, சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கே. என்ன பேச போகிறேன் அப்படின்லாம் தெரியல. ஒரு ஷார்ட் வீடியோவாக சரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆ என்ன என்னடா இது அமைதி அமைதியாக தான் இருக்கேன், என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. ம் நம்ம இருப்போம் திரு கம்யூனிட்டி எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது அந்த திரு கம்யூனிட்டியில் இருக்கிற ஒவ்வொரு போஸ்ட்டை பார்க்குறச்ச அந்த ஏதாவது ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டு நம்ம அருணாச்சலத்தில் ஏதாவது ஒன்று ஆட் போட்டால் அது அந்த மலையை பக்கத்தில் பார்க்கும்போதெல்லாம் ஒரு ஒரு பிடிப்பு நிறையா வருது. அது ஒரு அருமை தெரியறது அப்படிங்கிறது. அங்கே வந்து நம்ம ஒரு பெங்களூர் ஆகட்டும், திருவண்ணாமலை ஆகட்டும், எந்த இடத்துலையா இருந்தாலும் அந்த ஒரு வைப்ரேஷனுக்கு குறைச்சலே கிடையாதே. நம்ம ரொம்ப சாதனையே ரொம்ப ஈஸி போல் இருக்காங்க. இங்கே வந்து பன்மடங்கு ஜபம் வந்ததெல்லாம் பண்ணணும் பண்ணணும் போல இருக்குது. விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லணும்னா இன்னும் எங்கேருந்து உள்ளேருந்து ஒன்றுமே வரல. எல்லாம் வந்து ஏதோ ஒரு ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்குது. ஆஞ்சநேய சுவாமி தான் வந்து காப்பாற்றி நமக்கு உற்சாகத்தை கொடுக்கணும். புத்திர் பலம், யசோ தைரியம், நிர்பயத்துவம், அரோகதா, அஜாட்யம், வாக்படத்துவம் ச அனுமத் ஸ்மரணாத் பவேன. சரி, நம்ம ரமணரை பற்றி பேசுவோம் அடுத்தடுத்த வீடியோவில். பகவான் எனக்கு உள்ளுக்குள்ளே எனக்கு இருக்கிற மெமரியிலேருந்து நான் பேச பார்க்குறேன். என்னென்னமோ உருவங்கள்லாம் வந்துட்டு போகிறது. சிவபிரகாசம் பிள்ளை, மாதவ சுவாமி, முருகனார், குஞ்சு சுவாமிகள் எல்லாம் வருது. நோவாஸ்காட்டியா, ரமணாசிரமம், என்னென்னமோ வருது. அது எங்கேயோ இருக்குது நோவாஸ்காட்டியா, நான் எங்கேயோ ஒரு தேசத்தில் இருக்கேன். பட் இருந்தாலும் அந்த ரமணரோட அந்த இது எப்படி சொல்கிறது, அதை இது ஒரு ரியல் டெஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நம்ம பா உடம்புல இருக்கும்பொழுது அப்பா அதெல்லாம் பாஸ் பண்ண வச்சு நம்மளை அருணாச்சலத்துலேருந்து நம்ம எல்லாம் என்றைக்கும் பிரிக்கவே முடியாது. பிரியா விடையா மாதுருபாகன் நம்மளை வந்து காப்பாற்றட்டும். லட்சியம் வைத்து அஸ்திரம் விட்டனை பட்சித்தாய் பிராணோடு அருணாச்சலா, லாபமே கபர லாபமே நூற்று லாபமே நூற்றனே அருணாச்சலா, மறுபடி சொல்லிலே வந்தன் படியில வருந்திரும் தெளிவிதி அருணாச்சலா, சேராயனின் நீராய் உருகி நீரால் கழுவின் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதி ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.